அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ வந்து அதிராம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனில் சில விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்காக ஒரு காணொளி தயார் செய்வதற்காக வந்திருக்கிறேன். அஹ், என்னவென்றால், கடந்த ஜனவரி மூணாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிராம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனில் முன்பதிவு கணினி முன்பதிவு மையம் திறக்கப்பட்டது. நமது எம்பி முரசொலி அவர்களும் எம்எல்ஏ க அண்ணாதுரை அவர்களும் மற்றும் ஊர் பிரமுகர்களும் அரசியல்வாதிகளும் மிக சிறப்பாக கலந்து கொண்டு இந்த கணினி மையம் திறந்து வைத்தார்கள். மிக்க சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. அதில் காண வேண்டியது, அந்த மேடையிலே அவர்கள் அறிவித்தார்கள், இந்த கணினி மையம் வெறும் மூன்று மாதங்களுக்கு மட்டுமே இது வந்து ஆரம்ப கட்டமாக இயங்கும். இந்த மூன்று மாதத்திலே தினம் ஒரு நூறு டிக்கெட்டுகள் வந்து இங்கே பதிவு செய்ய வேண்டும், அதாவது புக்கிங் பண்ண வேண்டும். இந்த மு- ஒரு நாளைக்கு மு- நூறு டிக்கெட்டுகள் வீதம் ஒரு மாதத்திற்கு மூவாயிரம் டிக்கெட்டுகள் இங்கே பதிவு செய்யப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஏதோ ஊரிலே இதே மாதிரி அமைத்து அறந்தாங்கியோ பேராவூரணியோ சொன்னார்கள், ஆஹ், அங்கே அமைத்து இது சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை என்று மூன்று மாதத்தில் மூடிவிட்டார்களாம். ஓகே, இப்பொழுது நம்மளுடைய கேள்வி என்னவென்றால், அதிராம்பட்டினத்தில் வழியாக மாஸ் வாரம் மூன்று வண்டிகள் மட்டுமே சென்னைக்கு இயக்கப்படுகின்றன. அதாவது சென்னைக்கு இயக்கப்படும் வண்டிகள் அஹ், ராமேஸ்வரத்திலிருந்தும் வேறு ஆம், செங்கோட்டையிலிருந்தும் மூன்று நாட்கள் வந்து இயக்கப்படுகின்றன. அவை நம்ம ஊர் வழியாக செல்கின்றன. சில ரயில்கள் அதிராம்பட்டினம் நிற்கின்றன, சில ரயில்கள் பட்டுக்கோட்டையில் நிற்கின்றன. இப்போ இதை வைத்து அதுவும் வரக்கூடிய இந்த அதிராம்பட்டினத்தை கடந்து செல்லக்கூடிய இந்த வ- வண்டிகள் ஆஹ், ந- அதிராம்பட்டினத்திற்கு வரும்போது அன்டயத்தில் வருகின்றது. மக்களுக்கு இலகுவாக அக்சஸ் செய்யக்கூடிய டயத்தில் வரவில்லை. அது ஒரு காரணம். இரண்டாவது, இது வந்து தினம் ஒரு ட்ரெயினை இயக்கி, அதாவது முன்ன முன்னாடி வந்து அந்த இது இந்த ரயில்வே ஸ்டேஷன் சிறியதாக இருக்கும்போது, ரொம்ப அந்த ஊர் ஊர்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும்போது ஒரு ஏ ட்ரெயினை இயக்குனாங்க. என்னன்னாக்கா, அஹ், காரைக்குடியிலேருந்து சென்னை போகக்கூடிய கம்பெனி எக்ஸ்பிரஸ். அந்த கம்பெனி எக்ஸ்பிரஸை வந்து ப்ராட்கேஜ் போடும்போது என்ன செஞ்சிட்டாங்க, தூக்கி வேற வேற ஊருக்கு அனுப்பிட்டாங்க. இப்போ அது இருக்கும்போது மக்கள் நிம்மதியாக நைட்டு ஏழு மணிக்கு ஏறினமாக்கு காலையில் ஏழு மணிக்கு போய் சென்னையில் இறங்கிடுவாங்க. சென்னையில் காலையில் ஏறினாக்கா சாயங்காலம் அடுத்த நாள் காலையில் வந்து ஏழு மணிக்கு மிக சிறப்பான முறையில் ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே பயணித்தாங்க. இப்போ ஊர் பெருசாக போச்சு. அப்போல்லாம் ஊர் மக்கள் தொகை ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இங்கே போகும்போது கூட ஆட்டோ கூட கிடைக்காது, குதிரை வண்டி தான் இருக்கும். குதிரை வண்டி டக்கு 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 டக்குன்னு போயிட்டு இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமான காலம் அது. எல்லாம் வந்து நினச்சி பார்க்கும்போது அந்த காலம்லாம் இப்போ வராது. ஸோ அப்படிப்பட்ட காலத்திலே மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இங்கே வந்து பயணிச்சாங்க. சென்னைக்கு போனோம். அப்போ சென்னையில் கூட சென்னையில் மட்டும்தான் மக்களுக்கு வந்து பயணம் இருந்துச்சே தவிர இப்பொழுது உலக நாடு ஃபுல்லாக வந்து இங்கேருந்து சுற்றிட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடிக்கடி மக்கள் வந்து உலக நாடுகள் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க அதிராம்பட்டினத்திலேருந்து. அப்படி இருக்கும் தருவாயில அதிராம்பட்டினத்துக்கு நின்று செல்லக்கூடிய அவசியம் தினம் ஒரு ரயில் வந்து இயக்க வேண்டும் என்பது எங்கள் ஊர் மக்களுடைய கோரிக்கையும், அதிராம்பட்டினம் நலச்சங்கம் ரயில் பயணிகள் நலச்சங்கத்தின் சார்பாகவும் கோரிக்கை தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அப்படி ஒரு ரயிலை இயக்கிவிட்டு தினம் நீங்கள் நூறு டிக்கெட்டு டார்கெட் வைத்திருந்தால் அதில் நியாயம் இருக்கின்றது. வாரத்தில் மூன்று ரயில் ரயில்களே இயக்கப்படும் இந்த நிலையில் நீங்கள் நூறு டிக்கெட்டு தினம் வந்து டார்கெட் வைப்பதே எந்த விதத்தில் நியாயம் என்பது எனக்கு புரியவில்லை. ஆனபடியால் ரயில்வே சங்க ரயில்வே பயணிகள் சங்க தலைவர்கள் இதை வந்து ஆலோசித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை போய் பார்த்து இந்த டிக்கெட் அவங்க வர வரவரை அடைக்கப்பட்ட நூறு டிக்கெட்டுகளை குறைத்து நூறிலிருந்து முப்பதாக குறைத்து கேட்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். காரணம் என்னவென்றால், இங்கு கேட்ட பொழுது அதிராம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனில் கேட்கும்போது தினம் எத்தனை டிக்கெட்டுகள் அதிராம் சென்னைக்கு புக்கிங் ஆகின்றன என்று கேட்கும்போது இவர்களுடைய தந்த தகவல் தினம் பதினைந்திலிருந்து இருபது தான் இங்கே புக்கிங் ஆகின்றது என்று. இந்த கதை இப்படி போக போனால் நீங்கள் சொன்னபடி மூன்று மாதத்திலே நீங்கள் இழுத்து பூட்டி விடுவீர்கள். இது எங்களுக்கு வந்து இழப்பீடு, சரியான இழப்பீடு. இப்போ வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு இது. நாங்கள் பட்டுக்கோட்டை சென்று வேறு எங்கேயும் சென்று எங்களுக்கு புக்கிங் பண்ணாமல் அதிராம்பட்டினத்திலே புக்கிங் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இதை கவனத்தில் கொண்டு அரசு அதிகாரிகளும் எம்பி முரசொலி அவர்களும் இதை ஆலோசனை செய்து இந்த அதிராம்பட்டினம் நகர பயணிகள் சங்கா இதை கவனத்தில் கொண்டு மீண்டும் ஒரு அவர்களை சந்தித்து, யாரு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து, ரயில்வே அதிகாரிகளை சந்தித்து இது சம்பந்தமாக தினம் நூறு டிக்கெட்டு டார்கெட்டிலிருந்து குறைக்க சொல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். Creativity சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இங்கே வந்து ஸ்பெஷலாக ஒன்றும் அவர்கள் ஏற்பாடு செய்ததல்ல, இங்கு உள்ளவர்களை வைத்துத்தான் அவர்கள் புக்கிங் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்கு எதற்கு முந்நூறு டிக்கெட்டுகள் வந்து டார்கெட் வைத்தார்கள் என்பது புரியவில்லை. ஆனபடியால் தயவு செய்து இதில் கவனத்தில் கொண்டு அதிரை மக்கள் இத்தனை இத்தனை ஆயிரம் பேர் மக்கள் வாழக்கூடிய இந்த இடத்திலே தொடர்ந்து இந்த ரயில்வே கணினி மைய புக்கிங் வந்து தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப இந்த காலகட்டம் இருக்கின்றதே, நம்ம ஊரிலிருந்து எத்தனை பஸ்ஸுகள் இயக்கப்படுகின்றன என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள். எல்லாருமே இன்று வந்து காலையில நைட்டு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு பிறகு ஏறினாக்கா காலையில அழகா நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ட்ரெயின் வந்து அன்டயத்தில் வந்து இயக்கப்படுகின்றது. அப்படி இருக்கிற காலத்தில் நீங்கள் வந்து நூறு டிக்கெட்டுகள் நூறு டிக்கெட்டுகள் டார்கெட் பண்ணுவது பொருத்தம் இல்லாத விஷயம். எத்தனை டிக்கெட்டுகள் அதிராம்பட்டினத்திலிருந்து எத்தனை பேர்கள் இங்கேருந்து பயணிக்கின்றார்கள் என்பதை நீங்கள் வந்து கொஞ்சம் கவனத்தில் கொண்டு பார்க்க வேண்டும். அதையெல்லாம் வைத்து தான் சொல்லுகின்றேன். நீங்கள் வந்து இந்த அளவை நூறுங்கிறத வந்து முப்பதாக குறைத்தால் நம்மளுடைய இந்த கணினி ரிஜிஸ்ட்ரேஷன் மையம் தொடர்ந்து நமக்கு செயல்படும் என்பது திண்ணம். அது மட்டுமல்ல, இப்பொழுது இன்னொரு வேண்டுகோள், இருக்கக்கூடிய அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையங்கள் அவர்கள் யாராவது டிக்கெட்டு கேட்டு வந்தால் எப்படியாவது இங்கே ஆள் அனுப்பி நேரடியாக புக்கிங் செய்வதற்கு ஏற்பாடு செய்து கொஞ்சம் நமது ஊர் மக்களுக்கு உதவி செய்யுங்கள். அது மட்டுமல்ல, ஆன்லைனில் தமிழ்நாட்டில் எல்லாம் என்ன சென்னையிலிருந்து ஆன்லைனில் புக் புக் பண்றவர்கள் இங்கு உள்ளவர்களிடம் சொல்லி சரியா டிக்கெட்டை புக் பண்ணி நீங்கள் தபால் மூலம் பெற்றுக்கொள்ளுங்கள். சென்னையில் உள்ள மக்கள் அங்கிருந்து பயணிக்கிறதா இருந்தாலும் இந்த ஊரிலிருந்து ரிஜிஸ்டர் பண்ணுவதற்காக ஏற்பாடு செய்து உங்க உள்ள மக்களை அணுகி உங்கள் சொந்தக்காரங்களை அணுகி இந்த அதிராம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனில் உங்களுடைய புக்கிங்களை தொடர்ந்து செய்து நம்மளுடைய புக்கிங் ஆஃபீஸ் நிரந்தரமாக செயல்படுவதற்கு உதவி செய்யுங்கள். அப்படி நீங்கள் இந்த நூறு டிக்கெட்டிலிருந்து முப்பது டிக்கெட்டாக குறைக்கவில்லை என்றால் என்றால் என்ன, எங்களை கண்துடைப்புக்காக இந்த கணினி மையம் உருவாக்கப்பட்டதாக நாங்கள் கருதுகின்றோம். காரணம் என்னவென்றால், காரணத்தை முன்கூட்டியே நான் சொல்லிவிட்டேன். ஏன் இங்கு வந்து நூறு டிக்கெட்டுகள் புக்கிங் ஆகாது என்பதை நான் முன்கூட்டியே சொல்லிவிட்டேன். அதை வச்சு தான் நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் வந்து நீங்கள் இங்கே வந்து இத்தனை டிக்கெட்டுகள் நீங்கள் நிர்ணயித்திருக்க வேண்டும். ஆனபடியால் தயவு செய்து இந்த நிலையிலிருந்து உங்களை மாற்றி தயவு செய்து முப்பதாக குறைத்து நமதூர் அதிராம்பட்டினம் மக்களுக்கு உதவிகள் செய்வீர்கள் என்று Creativity யூடியூப் சேனல் மக் வழியாகவும் அதிரை மக்கள் வழியாகவும் உங்களிடம் வேண்டுகோள் வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ அந்த அதிராம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனில் அஹ், சகோதரர் மொய்தீன் அப்துல் காதர் அபு தாயர் நிற்கிறாங்க. இவங்க வந்து ரிசர்வேஷன் பண்றதுக்காக வந்திருக்காங்க. சொல்லுங்க, நீங்க எந்த ஊருக்கு நீங்க ரிசர்வேஷன் பண்றதுக்கு வந்திருக்கிறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. நான் வந்து கேரளாவுக்கு போகிறதுக்காக ரிசர்வேஷன் பண்ண வந்திருக்கிறேன்.
அஹ்,
முன்னாடியெல்லாம் வந்து பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர்ண்டு கொஞ்சம் சிரமமாக அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம்.
ம்
இப்போ அல்லாஹ் உதவினால நம்ம ஊருக்கு ஸ்டேஷனுக்கு வந்திருக்கு.
சரி. ஆ ஆ,
அது அல்லாஹ் உதவி கொண்டு நம்ம வந்து இங்கேயே வந்து ரிசர்வேஷன் பண்ணிட்டு போகிறோம்.
ஆ, சரி.
அதுக்கு முயற்சியாக இருந்த நம்மூர் வாசி எல்லாருக்கும் இதன் மூலம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம் சரி.
அஸ்ஸலாமு.
வந்து இனிமே நீங்க வந்து இது தொடர்ந்து உங்க சகோதரர்கள் யாராச்சும் இந்த மாதிரி போனாக்கா அங்கேருந்து வர்றவங்கள்டையும் சரி, உங்க நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்டையும் சொல்லிட்டு இந்த மாதிரி இங்கேயே வந்து புக்கிங் பண்றதுக்கு.
ஆமாம், நிறைய பேருக்கு அந்த மாதிரி சொல்லி இருக்கிறது.
ஆ,
நம்ம தெரிஞ்சவங்க, நண்பர்கள், ஃபேமிலி எல்லாருக்குமே நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஆ, ஆ,
சொல்லி நிறைய பேர் வந்து ரிசர்வேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
அதான் உதவி கொண்டு இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இந்த ப பணி தொடங்குறதுக்கு துவா செய்கிறேன்.
சரி. ஆ தொடர்ந்து ம்
தொடர்ந்து பணி தொடங்குன்னு இன்ஷா அதுக்காக துவா செய்கிறேன்னு சொன்னால் அது மக்களுடைய ஒத்துழைப்பு, நம்மளுடைய வா மக்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக அவசியம் வேணுங்க இன்ஷா அல்லாஹ்.
அவசியம். ம்.
ஆஹ் நண்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன்னாதாரணமா முன் உதாரணமா காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.